Welcome to Tamil Pattalam. நம்ம GROUP2A மெயின்ஸ்ல மேக்ஸ் டாபிக்ல குறியீடுகளும் மறு குறியீடுகளும் டாபிக்ல டே 3 ஓட சம் வந்து பாக்குறோம். ஃபர்ஸ்ட் சம் கேட்டுக்கு வந்து இந்த எழுத்து கொடுத்துருக்காங்க. அப்ப காடுக்கு வந்து என்ன வரும்னு கேட்காங்க. கேட்டு இங்க என்ன கொடுத்தாங்க? CNANT. இங்க சி அப்படியே இருக்கு, ஏ இருக்குது, டி இருக்கு. இடையில மட்டும் என்ன சேர்த்திருக்காங்க? என் சேர்த்திருக்காங்க. இதே மாதிரி நம்ம காடுக்கு கண்டுபிடிக்கணும். அப்படியே காடை எழுதிக்கோங்க. எங்கெங்க இடையில என் சேர்த்திருக்காங்களோ அதே மாதிரி நம்மளும் இங்க இடையில இடையில என் சேர்த்துக்கணும். இதுதான் ஆன்சர். அடுத்தது இதே மாடல்ல சாருக்கு வந்து இந்த இது கொடுத்துருக்காங்க. அப்ப மேனுக்கு என்ன வரும்னு கேட்காங்க. சார் SIR இதுக்கு வந்து PSPIPR எப்படி கொடுத்துருக்காங்க? எஸ் அப்படியே கொடுத்துருக்காங்க, IR அப்படியே கொடுத்துருக்காங்க. முன்னாடி எல்லாத்துக்கும் முன்னாடி பி சேர்த்திருக்காங்க. இதே மாதிரி மேனுக்கு அதே மாதிரி நம்ம எழுதணும். முன்னாடி வந்து பி, ஒவ்வொரு இடத்துக்கும் முன்னாடி பி சேர்த்துக்கோங்க. அப்ப இதுதான் ஆன்சர், PM PA PN. அடுத்த சம்மு எடிஷனுக்கு இந்த இது கொடுத்துருக்காங்க. அப்ப மெடிக்கலுக்கு என்ன வரும் அப்படின்னு கேட்காங்க. எடிஷனோட கோடு வந்து எடிஷன் வந்து IDETNOI. எப்படி எழுதியிருக்காங்கன்னு பாருங்க. டி இங்க இருக்குது, சாரி டி இப்படி இருக்குது, ஐ வந்து இப்படி கொண்டு வந்திருக்காங்க, இ இப்படி கொண்டு வந்திருக்காங்க. அடுத்து இந்த டி அப்படியே வச்சிருக்காங்க, NOI இதை அப்படி மாத்தி எழுதியிருக்காங்க. இதே மாதிரி நம்ம மெடிக்கலுக்கும் எழுதணும். ஃபர்ஸ்ட் 3 லெட்டர், லாஸ்ட் 3 லெட்டர், நடுவுல இருக்க எழுத்து அப்படியே கொண்டு வந்துடுறாங்க. இதை வந்து இப்படி மாத்தி எழுதியிருக்காங்க. DEM இங்க வந்து LAC, இதுதான் DEMILAC, இதுதான் ஆன்சர். அதே மாதிரி அடுத்த கணக்குக்கு இதுக்கு என்ன கோடுனா ELDNIK. எப்படி எழுதியிருக்காங்க? அப்படியே ரிவர்ஸ்ல எழுதியிருக்காங்க. ELDNIK அப்படியே ரிவர்ஸ்ல எழுதியிருக்காங்களா? அதே மாதிரி நம்ம இதுவே ரிவர்ஸ்ல எழுதணும்.
CITOXE, இதுதான் ஆன்சர். அடுத்த சம்ம பேட்டர்ன் PATTERN என்னுக்கு வந்து NRETTAP. இதை நீங்க செக் பண்ணுங்க. பிக்கும் எனுக்கு பி வந்து 16, என் வந்து 14, ஏ வந்து 1, இது 18. இது வராது. அதனால ரிவர்ஸ் இப்படி எதாவது கொடுத்துருக்காங்களான்னு பாருங்க. என் 6 அப்படியே கொடுத்துட்டாங்க. இந்த இ இங்க இருக்க 2 டி அப்படியே வந்துருது. அப்படியே ரிவர்ஸ்ல, இதுவும் ரிவர்ஸ்ல அப்படியே எழுதியிருக்காங்க. அதே மாதிரி இந்த இதை எழுதுங்க. மென்ஷன் இப்ப NOITNEM இதுதான் ஆன்சர். அப்படியே ரிவர்ஸ்ல எழுதிருங்க. அடுத்த சம ரிபப்ளிக் வந்து எப்படி எழுதியிருக்காங்க அப்படின்னா அதோட கோடு வந்து CRIELPBU. First C வந்து லாஸ்ட் வந்து எழுதியிருக்காங்க. அடுத்து ஆர் வந்து முன்னாடி எழுதியிருக்காங்க. அடுத்து ஐ வந்து லாஸ்ட், அடுத்து இ முன்னாடி, அடுத்து எல் லாஸ்ட், அடுத்து பி, அடுத்து பி, அடுத்தது லாஸ்ட் ஒன்னு ஃபர்ஸ்ட் ஒன்னு இப்படி எழுதியிருக்காங்க. அதே மாதிரி இதுக்கு எழுதுவோம். CUL CUTTA last ஒரு லெட்ரு, அடுத்து ஃபர்ஸ்ட், அடுத்து லாஸ்ட், அடுத்து ஃபர்ஸ்ட் வந்து யூ, அடுத்து சி. இதுதான் ஆன்சர். அது எங்க இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன்ல இருக்கு. அடுத்தது TIMBER. இதுக்கு எப்படி கொடுத்துருக்காங்க கோடு? BERMIT. BER அப்படியே லாஸ்ட் இருக்கிறத அப்படியே எழுதிட்டு இந்த மூணா பிரிச்சு, சாரி ரெண்டா பிரிச்சுக்கோங்க. லாஸ்ட் இருக்கிறத அப்படியே எழுதிட்டு இதை வந்து ரிவர்ஸ்ல எழுதிக்கோங்க. MIT அப்படி எழுதியிருக்காங்க. இதே மாதிரி நம்ம எழுதணும். BANTER இதே மாதிரி ரெண்டா பிரிச்சுட்டு இந்த லாஸ்ட் தான் அப்படியே எழுதணும். TER. அடுத்து இதை வந்து ரிவர்ஸ்ல எழுதுங்க. NAB. இது ஆன்சர். அடுத்த சம்ம ஃபயர்வுட். இதோட கோடு வந்து ERIF DOOW. இது எப்படி எழுதிருக்காங்கன்னா ரெண்டா பிரிச்சிருக்காங்க. இந்த ஃபயர்ன்ற மட்டும் ரிவர்ஸ்ல அப்படியே எழுதியிருக்காங்க. அடுத்து இதை வந்து அப்படியே ரிவர்ஸ்ல எழுதியிருக்காங்க. இதே மாதிரி ஃப்ராக்ஷனை நம்ம எழுதணும். ஃப்ராக்ஷனுக்கு கண்டுபிடிக்கணும். இதே மாதிரி ரெண்டா பிரிச்சுக்கோங்க. இதை வந்து ரிவர்ஸ்ல எழுதுங்க. ARF. இதே மாதிரி இங்க NOIT. இதுதான் ஆன்சர். அடுத்தது டேலண்ட். இதோட கோடு வந்து LAT ENT. ENT அப்படியே வந்துருச்சு. இந்த இதை மட்டும் LAT இதை மட்டும் ரிவர்ஸ்ல எழுதியிருக்காங்க. இதே மாதிரி இதுக்கு கண்டுபிடிக்கணும். இந்த லாஸ்ட் தான் அப்படியே எழுதிட்டு இதை மட்டும் ரிவர்ஸ்ல எழுதுங்க. OXE. இதுதான் ஆன்சர். அடுத்த சம்மு CRYக்கு வந்து MRYC. M வந்து புதுசா முன்னாடி சேர்த்திருக்காங்க. RYC. இதே மாதிரி நம்ம இதுக்கு கெட்டுக்கு எழுதணும். கெட்டுக்கு முன்னாடி M சேர்த்துக்கணும். ரெண்டாவது லெட்டர் ஃபர்ஸ்ட், அப்ப ETG. இது ஆன்சர் METG. அடுத்து மெட்ராஸ்க்கு வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா AR DAM. அடுத்து இதை வந்து SAR ரெண்டா பிரிச்சு இதை வந்து ரிவர்ஸ்ல எழுதியிருக்காங்க. இதே மாதிரி மும்பைக்கு எழுதணும். ரெண்டா பிரிச்சு ரிவர்ஸ்ல எழுதுங்க. MUM IAB. அடுத்து கிளாக்குக்கு CLOCK. இதுக்கு வந்து KCOLC. அப்படியே எல்லாத்தையும் என்ன எழுதியிருக்காங்க, ரிவர்ஸ்ல எழுதியிருக்காங்க. அதே மாதிரி ஸ்டெப்ஸ் எழுதணும். SPETS. இது ஆன்சர். அடுத்து ஆப்ரேஷன்.
இதுக்கு வந்து E P O T A R N O I. எப்படி எழுதியிருக்காங்கன்னா இ பி ஓ இதை ரெண்டா பிரிச்சிருக்காங்க, இதை ஒரு பிரிச்சிருக்காங்க, TAR அடுத்து NOI இப்படி பிரிச்சு எழுதியிருக்காங்க. இதே மாதிரி நம்ம எழுதணும். S E C S E S. இதே மாதிரி மூணு மூணா பிரிச்சுக்கோங்க. P R O C E S S E S. இதுதான் ஆன்சர். அடுத்து P O R R I D G E. இது எப்படி எழுதியிருக்காங்கன்னா E G P O D I R R. First GE வந்து சாரி இங்கேருந்து ரிவர்ஸ் எடுக்காங்க, இயும் ஜியும். அடுத்து PO அப்படியே போட்டாங்க. அடுத்து DAIஐ ரிவர்ஸ்ல எழுதிட்டு அடுத்து RR அப்படியே போட்டாங்க. இதே மாதிரி நம்ம எழுதணும். E G P R I T S E last SE, இதை அப்படியே எழுதணும். EG. அடுத்து லாஸ்ட் ரிவர்ஸ்ல எழுதணும்னா இது SC வருமா? EG தானே இங்க போட்டிருக்காங்க. அப்ப ES வரணும், சாரி ES. அப்புறம் இதுதான் அப்படியே எழுதணும். இங்க வந்து TIன்னு போட்டு இங்க வந்து PR போடணும். ES. இந்த ஆப்ஷன் இருக்கான்னு பாருங்க, இல்ல. அப்ப நம்ம எப்படி செய்யணும்னா ஃபர்ஸ்ட் நம்பர் போட்டுக்கோங்க. 1 2 3 5 6 7 8 இப்படி நம்பர் போட்டுக்கோங்க. இந்த E வந்து எத்தனாவது லெட்டர்? 8. G வந்து 7, P வந்து 1, இங்க 2, D வந்து 6, I வந்து 5, R வந்து 3 4, 3 4 தான் இருக்கா? இப்ப நமக்கு வந்து 1 2 8 வரையும் போட்டோம். நமக்கு இந்த ஃபார்மேட்ல இருக்குது. நம்ம இதே மாதிரி போட்டு பார்த்தோம், இதுக்கு ஆன்சர் வந்து வரல, ஆப்ஷன்ல இல்ல. அதனால நம்ம இந்த இதுல இருந்து இப்படி கொண்டு வந்திருக்கோம். இப்ப இவங்க கொடுத்திருக்கிறது இந்த ஃபார்மேட்ல கொடுத்திருக்காங்க. கொடுத்திருக்கிறது இது வந்து இந்த ஃபார்மேட்ல கொடுத்திருக்காங்க. அப்ப அது 8 7 1 2 6 5 3 4ல கொடுத்திருக்காங்க. நம்ம வந்து இந்த ஃபார்மேட்டுக்கு கொண்டு வரணும். அப்ப என்ன ஆகும்? 1 2 3 தானே எழுதுவோம். 4 5 6 7 8 இப்படி எழுதுவோம். இப்ப 1 வந்து என்ன இருக்குது? PR, 3 வந்து S.
இங்க வந்து 3 வந்து எஸ்ன்னு போட்டுக்கோமா. 1 2 3 3 S E 5 வந்து டி 6 வந்து ஐ 7 வந்து ஜி இது வந்து இ. இதுதான் ஆன்சர். ஆன்சர் இருக்கான்னு பார்ப்போங்க. இதா இருக்குது ஆன்சர். அப்படி இல்லை நமக்கு இது எல்லாமே வந்துருச்சு, இங்க மட்டும் மாறுபடுது. அப்ப இங்க வந்து மாறி வருதுன்னு மட்டும் பார்த்துக்கோங்க. இந்த இஎஸ் மட்டும் SE வரும். இங்க இஎஸ் நம்ம எஸ்சின்னு போட்டுக்கோம், ஆனா இஎஸ் மட்டும் வரும், இங்க மட்டும் மாறும். ஏன்னா இங்க வந்து 3 4 வந்து 6 6 வரனால நமக்கு இங்க தெரியல, ஆனா இங்க மட்டும் கரெக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்த சம்ம MEAT இது வந்து TEAM T அடுத்தது இ அடுத்து AM. இதே மாதிரி BALE first last லெட்டரை கொண்டு வந்துடணும் இ. அடுத்தது வந்து இ வந்து ரெண்டாவது அப்படியே EA மட்டும் அப்படியே இருக்குது. அப்ப AL அப்படியே கொண்டு வந்துட்டு இது மட்டும் பி வந்து அப்படியே கொண்டு வந்துடணும். லாஸ்ட் ஃபர்ஸ்ட் டைம் லாஸ்ட் டைம் மாத்திட்டு அப்படியே வந்து நடுவுல இருக்கிறத அப்படியே கொண்டு வந்திருக்காங்க. EA EA இங்கே EA அப்படியே தான் இருக்குது. அடுத்து மொபைல், இதுக்கு வந்து ZAMSUM. இப்ப எம் வந்து 13வது எழுத்து, இது வந்து 26வது எழுத்து. இதுல செக் பண்ணி பாத்துக்கோங்க, மொபைல்ல இருக்க லெட்டர் வந்து திருப்பி வந்திருக்குதா அப்படின்னு பாத்துக்கோங்க. வரல, அதனால நம்ம ரிவர்ஸோ இல்லை முன்னாடி பின்னாடி மாத்தி போட்டிருக்க மாட்டாங்க. அதனால நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. இது 15, இது 2, இது 9, 12, இது 6, இது வந்து 1, 13, எஸ் வந்து 19, யூ வந்து 21, எம் வந்து 13. இப்ப இதுல இருந்து இதை எப்படி கொண்டு வந்திருக்காங்க? ஃபர்ஸ்ட் எம் செக் பண்ணி பாருங்க. எம்ல இருந்து இசட் வந்து கொண்டு வந்திருக்காங்க. எவ்வளவு கூட்டியிருக்காங்க? 13 கூட்டியிருக்காங்க. பிளஸ் 13, 13 13 26. அடுத்த நம்பர் பண்ணி பாருங்க. 15ல இருந்து ஏ, இப்ப 26 லெட்டர் தான். இப்ப எவ்வளவு கூட்டியிருப்பாங்க? 12 கூட்டியிருப்பாங்க. 12 11 கூட்டினா 26 இசட் வரும். இப்ப 12 கூட்டணும்னா ஏ, அடுத்தது இசட் வந்து ஏ வந்துரும். அடுத்த நம்பர் பாருங்க, பி. பி வந்து 2, இப்ப 13 இருக்கு. அப்ப எத்தனை கூட்டியிருக்காங்க? 11 கூட்டியிருக்காங்க. அடுத்தது ஐ, இங்க ஐ வந்து 9, இங்க இங்க வந்து 9 கூட்டியிருக்காங்க. அடுத்து ஈக்கு வந்து 8 கூட்டியிருக்காங்க. இங்க 10, இங்க 9, இங்க 8 கூட்டியிருக்காங்க. இ வந்து 5 தானே, இ வந்து 5. அப்ப 5ஓட 8 கூட்டினா 13. அப்ப ஒவ்வொரு இது 13, 12, 11 அப்படியே ஒவ்வொரு எழுத்தா கூட்டியிருக்காங்க. இதே மாதிரி நம்ம அடுத்தது கண்டுபிடிக்கணும். இப்ப இது வந்து 20, 21, 13, 15, 18. ஃபர்ஸ்ட் வந்து எவ்வளவு கூட்டணும்? 13 கூட்டணும். 20. அப்ப 26 லெட்டர் தான். அப்ப 6 மைனஸ் பண்ணிக்கோங்க. அப்ப இசட்டுக்கு அப்புறம் மேல 6க்கு போச்சுன்னா மீதி எத்தனை வரும் பாருங்க. 6 போச்சுன்னா 7. 7னா நமக்கு என்ன வரும்? ஜி வரும். அடுத்து 21 எவ்வளவு கூட்டணும்? 12 கூட்டணும். இப்ப 5 போயிடும். 5 போயிடுச்சுன்னா 26 போயிருமா? அப்ப 5 போயிடுச்சுன்னா மீதி எத்தனை இருக்கும் பாருங்க. அதுவும் 7 தான். 7னா நமக்கு ஜி வரும். அடுத்தது வந்து பிளஸ் 11. 13ஓட பிளஸ் 11னா 24. 24னா நமக்கு என்ன லெட்டர் வரும்? எக்ஸ் வரும். அடுத்தது பிளஸ் 10. 15ஓட 10 கூடுங்க 25. 25னா நமக்கு ஒய் வரும். அடுத்து 18ஓட 9 கூட்டுங்க. அப்ப 27. 26 வரையும் வரும். அடுத்து அங்க 1 இருக்கும். அப்ப ஏ. ஆன்சர் வந்து இதுதான் GGXYA. First check பண்ணி பாருங்க. கொடுத்திருக்க எழுத்துல வந்து ரிவர்ஸ்ல அதே லெட்டர் வருதான்னு பாத்தீங்கன்னா ரிவர்ஸ்ல கொடுத்துருக்காங்களா, எப்படி மாத்தி கொடுத்துருக்காங்கன்னு பாத்துக்கோங்க. அது இல்லாத பட்சத்துக்கு நம்பர் போட்டு பார்த்து எவ்வளவு கூட்டியிருக்காங்கன்னு பாத்துக்கோங்க. MENTAS இந்த லெட்டர் அதுல வருதான்னு பாருங்க. இங்க வந்து நமக்கு 6 லெட்டர் தான் இருக்குது. ஆனா இங்க வந்து நிறைய லெட்டர் இருக்கு. ஆனா அதே ரிப்பீட் இல்ல. அப்ப வேற மாதிரி மெத்தட்ல செஞ்சிருக்காங்க. அதை நோட் பண்ணிக்கோங்க. L E F M O S U Z B K M. இப்ப இது எப்படி கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. எம்முக்கு முன்னாடியும் பின்னாடி கொடுத்துருக்காங்க. L M N D E F M N O S T U Z A B K L M. இந்த நம்பர் இந்த எழுத்து கொடுத்துருக்காங்கன்னா முன்னாடியும் பின்னாடியும் அந்த எழுத்து சேர்த்திருக்காங்க. இதே மாதிரி நம்ம இந்த வார்த்தைக்கு டெஸ்ட் வார்த்தைக்கு கண்டுபிடிக்கணும். டி முன்னாடி வந்து என்ன எஸ் டி யூ, இதுக்கு வந்து D E F R S T, டிக்கு முன்னாடி வந்து எஸ் டி யூ. இப்ப இதுதான் answer. S U D F R T S U. இதுதான்.
அடுத்தது டைப்ரைட்டர். இதுக்கு வந்து G B K V D I R G V I. இதுல வந்து இதுல இருக்க லெட்டர் வந்து ரிப்பீட் ஆகுதான்னு பாத்துக்கோங்க. ஜினா இருக்குதா? இல்ல. அதே மாதிரி டி இருக்குதா? இல்ல. அப்ப இதோட ரிவர்ஸா ஏதோ கொடுக்கல. அப்ப நம்பர் செக் பண்ணி பாருங்க. டிக்கும் ஜிக்கும் டி வந்து 20, இது வந்து 7. இப்படி நம்பர் செக் பண்ணி பாருங்க, அதுவும் வரல. ஆனா ஆப்போசிட் ஆப்போசிட் நம்பரா கொடுத்துருக்காங்க, அதை பாத்துக்கோங்க. டிக்கு வந்து ஜி வரும், பிக்கு வந்து ஒய், கே பி. இது வந்து ஆப்போசிட் நம்பர். இபி டபிள்யூ டி ரிவர்ஸ்ல வந்து ஒரே நம்பர்ல வரும். இதை வந்து நீங்க மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க, அப்பதான் கண்டுபிடிக்க ஈஸியா இருக்கும். அதே மாதிரி எஸ் டி இ என் ஓ. இப்ப எஸ்க்கு என்ன வரும்? ஹச் வரும். டிக்கு வந்து ஜி வரும், இக்கு வந்து வி வரும், என்னுக்கு எம் வரும், ஓக்கு வந்து எல் வரும். H G V M L இதுதான். இந்த இது வந்து முதல்ல கிளாஸ்ல சொல்லியிருந்தேன், மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க, அப்பதான் ஈஸியா கண்டுபிடிக்க முடியும். ஏக்கு வந்து இசட், பிக்கு வந்து ஒய், சிக்கு வந்து எக்ஸ், டிக்கு வந்து டபிள்யூ, இக்கு வந்து பி, எஃப்க்கு வந்து யூ. இதே மாதிரி மனப்பாடம் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா ரிவர்ஸ், இது வந்து ஃபர்ஸ்ட் லெட்டர், இது ரிவர்ஸ்ல லெட்டர் எழுதி பார்த்து கூட கண்டுபிடிச்சுக்கோங்க. அடுத்த சம ASSIGN assign. இங்க வந்து SASING. எழுதும் போதே கண்டுபிடிச்சலாம். அதே லெட்டர் வரானா ரிவர்ஸ்ல தான் எழுதிப்பாங்க. இங்க SASI அப்படியே போட்டாங்க, என்னும் ஜியும் போட்டாங்க இப்படி ரிவர்ஸ்ல. இதே மாதிரி நம்ம கண்டுபிடிக்கணும். பி ஃபர்ஸ்ட் ரெண்டு லெட்டர், அப்ப I K. அடுத்தது வந்து டி, டி ரெண்டு லெட்டர் அப்படியே எழுதிடணும், டி என். அடுத்து ரிவர்ஸ்ல பி ஏ, ரெண்டு ரெண்டு லெட்டரா பிரிச்சு எழுதியிருக்காங்க. இது answer. I K D N A P A, I K D N P A, இது ஆன்சர். இங்க வந்து என்பின்னு இருக்கு, பார்த்து குறிச்சுக்கோங்க. அடுத்த சம்ம OPTREக்கு வந்து PORTER. பார்த்தோன்னே கண்டுபிடிச்சா ரிவர்ஸ்ல தான் கொடுத்துருக்காங்க. PORTER ரெண்டு ரெண்டா பிரிச்சு கண்டுபிடிச்சிருக்காங்க. அதே மாதிரி ERO இதுக்கு எப்படின்னா ரெண்டு ரெண்டா பிரிச்சுக்கோங்க. RE PO RT இதுதான் ஆன்சர். ரிப்போர்ட் ஆன்சர் செக் பண்ணி பார்த்துக்கோங்க, செஞ்சு பாருங்க. நாளைக்கு வந்து டே 4ஓட சம் வந்து பார்க்கலாம்.